மணவரைக்குள்ளே சென்று விட்டாலே முதலாவது என்ன சொல்லுவாங்கன்னா இந்த செய்தியை சொல்லுவாங்க. இது வந்து பலகீனமான ஒரு செய்தி. அதாவது இபல் இப்னு அஜ்லான் வழியாக வரக்கூடியது. அவருடைய நம்பகத்தன் அவருடைய மனன சக்தி விஷயத்தில் கருத்து முரண்பாடு இருக்கின்றதுனால இது பலகீனமான ஒரு செய்தி. சுனன் அபூதாவுதுல ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபதா இலக்கம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இதா தஸவ்வஜ அஹதுக்கும் இம்ரஅத்தன் இஷ்தரா ஹாதிமன், உங்கள் ஒருவர் திருமணம் முடித்தால் அல்லது ஒரு வேலைக்காரரை வாங்கினால், ஒரு ஒரு வேலை செய்யக்கூடிய அடிமையை வாங்கினால், ஃபல் யகுல், அவர் சொல்லட்டும், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைரமா ஜபல்தஹா அலை வ அஊது பிக்க மின் ஷர்ரிஹா வ மின் ஷர்ரி மா ஜபல்தஹா அலை. அதாவது அந்த வல் எப்படி வருதுன்னா, இதை பிடிச்சி இப்படி முடியை பிடிச்சி சும்மல் யஹுத் பி நாசியத்திஹா வல் யதுஉ பில் பரக்கத்தி ஃபில் மர்அத்தி வல் ஹாதிம். அதாவது இந்த முடியை இப்படி இந்த பக்கத்தால் பிடிச்சி முடியை அந்த முன்னேற்ற ரோமங்களை பிடித்து கொண்டு இந்த துவாவை ஓதட்டான். என்ன உங் அதாவது அல்லாஹும் இன்னி அஸ்அலுக கைரஹா, யா அல்லாஹ் இவரது நலவை கேட்கிறேன், வ கைரமா ஜபல் தஹா அலை, இவளை எந்த நலவில் நீ படைத்திருக்கிறாயோ அந்த நலவை நான் கேட்கிறேன், இவருடைய தீங்கை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன், எந்த தீங்கின் மீது இவளை படைத்திருக்கிறேன் அந்த தீங்கை விட்டு என்ன செய்கிறேன், நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று. ஒரு பெண்ணை திருமணம் முடித்தாலோ ஒரு அடிமையை வாங்கினாலோ ஒரு வாகனம் வாங்கினாலோ ஏதோ ஒன்று புதுசாக நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அப்படி செய்யுங்க அப்படின்னு வருது. இந்த செய்தி வந்து பலகீனமானது, தஈஃபான ஒரு செய்தி. முன்னேற்றி ரோமத்தை பிடித்து இந்த துவாவை ஓதுதல் அப்படின்றது பலகீனமான ஒரு செய்தி. ஆனால் பல அறிஞர்கள் இதை என்ன செஞ்சுக்கிறாங்க, நம்பகமான செய்தி என்றும் சொல்லி இருக்கிறார்கள். நம்ம பார்த்த அளவில் இந்த முஹம்மது இப்னு அஜ்லான் வரக்கூடிய இந்த செய்தி வந்து பலகீனமானது, தஈஃபானது. இந்த அதாவது இது போன்ற சில செய்திகள் என்ன, அதாவது முகமது இப்னு அஜ்லான் வழியாக நம்ம தொழுகை விஷயங்கள் அங்கே இங்கெல்லாம் சில பிரபரியமான செய்திகள் உண்டு. இவரை வச்சு தான் நம்ம பலகீனம் என்று சொல்லி சொல்லுவோம். அதனால் இந்த நடைமுறை தவறானது. அப்படியாக அந்த துவாவை நம்ம புரிஞ்சு கொள்ளணும்டா மாறியும் புரிஞ்சு கொள்ளணும். என்ன, இதை மனைவி கணவனுக்கு என்ன செய்யலாம், செய்யலாம். இப்போ ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினான்றது கணவன் கேட்குற மாதிரி மனைவி என்ன செய்யலாம், கேட்கலாம் தானே. அதே மாதிரி இதே என்ன செய்யணும், அவன் முன்னேற்ற ரோமத்தை பிடிச்சி முடிஞ்சோடனே இவங்களும் என்ன செய்யணும், முன் முன்னேற்ற ரோமத்தை பிடிச்சி இவரும் என்ன செய்யணும், மனைவியும் துவா கேட்கலாம் அப்படின்னு சொல்லணும். இதை விளங்கி, இதை சஹின்னு விளங்கினவங்க ரெண்டு பேருக்கும் இதை கேட்க என்ன அனுமதி உண்டு அப்படின்றத என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னால் ரெண்டு பேருக்கும் அதே பிரச்சனை. அப்போ ரெண்டு பேருமே அந்த துவாவை என்ன செய்யணும், ஓதணும். வந்திருக்கக்கூடிய எல்லா துவாக்களும் அப்படி தான் இருக்கு. உடல் ஒரு சட்டங்களை வரக்கூடிய துவாக்களாக்கி ஏதாக்கிக்கலாம் ரெண்டு பேரும் ஓதுற மாதிரி தான் வந்திருக்கு. அப்போ இதை சஹின்னு சொல்றவங்க ரெண்டு பேருமே ஓதுறதுக்கு என்ன செய்யணும், இதை சொல்லணும் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த செய்தி முகமது பின் அஜ்லான் வாராறு பலகீனமான செய்தி, முகமது இப்னு அஜ்லான்.